உனக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னார் ஒருத்தர். சரி, வேற ஒன்றும் வேணாம், ஒரு 10 ரூபா பணம் இருந்தால் கைமாத்தா கொடு, நாளைக்கு தந்துடுறேன் அப்படின்னார் இன்னொருத்தர். அவ்வளவுதான், நான் அவசரமாக ஒரு ஆளை பார்க்க வேண்டியிருக்கு, அப்புறமா வந்து உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ஆள் நழுவி போயிட்டார். இதுதான் இன்றைக்கி உலக நிலவரம். ஆனால் ஒருத்தர் மேலே உண்மையாகவே அன்பு செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். பக்தி செலுத்துறதுங்கிறது அதை விட பெரிய விஷயம். பக்தினா ஏதோ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வர்றதில்லை. பக்தியோட எல்லை எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஆசையாக இருக்குதா அப்படின்னா ஒரு கதை உண்டு அதுக்கு, அதை கேளுங்க. அதாவது மயூர சர்மன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தான். கிருஷ்ணர் மேலே அவன் ரொம்ப பக்தியாக இருந்தான். ஒரு நாள் கிருஷ்ணர் வந்து அவனை பார்த்துட்டு போகலாம்னு நினச்சி வந்தார். கிருஷ்ணரை பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி இருக்காது அப்படின்னா, ஏன்னா வழக்கமாக பக்தர்கள் தானே பகவான்கிட்ட ஏதாவது கேட்கறது வழக்கம். இங்கே வந்து பகவான் வந்து பக்தனை பார்த்து கேட்க ஆரம்பிச்சுட்டார். இதை பாருப்பா, உங்ககிட்ட நான் ஒன்று கேட்பேன், கொடுப்பியா அப்படின்னார். பக்தன் மாட்டேன் நான் சொல்லுவான், நீங்கள் என்ன கேட்டாலும் அதை கொடுக்கறதுக்கு நான் சித்தமாக இருக்கிறேன் அப்படின்னா மயூர சர்மன். உன்னோட மகன் ஒருத்தன் இருக்கானே 5 வயசில், அவன் தான் எனக்கு வேணும்னார். இவன் கொஞ்சம் கூட தயங்கலை, சரி தந்தேன் அப்படின்னு சொல்லிவிட்டான். கிருஷ்ணர் பார்த்தார், அவன் உடம்பு பூராவும் எனக்கு தேவையில்லை, அவன் உடம்போட வலது பாகம் மட்டும் எனக்கு போதும்னார். அதுக்கும் சரி அப்படியே கொடுக்குறேன்னா இவன். அந்த சின்ன பையனை நிற்க வச்சு அவன் தலையிலேருந்து ஒரு ரம்பத்தால் அறுக்கணும், அப்போ தானே அது 2 பாகமாக ஆக்க முடியும் அப்படின்னார். சரி அப்படியே செய்கிறேங்கிறான் அவன். அந்த ரம்பத்தை நீ ஒரு பக்கம் பிடிச்சிக்கணும், உன்னோட மனைவி ஒரு பக்கம் பிடிச்சிக்கணும், நீங்கள் 2 பேரும் அப்படி பிடிச்சிக்கிட்டு அதை அறுத்து அவனை 2 துண்டாக்கணும் அப்படிங்கிறார். அதுக்கும் சரிங்கிறான். அப்படி செய்கிறப்போ நீயும் அழக்கூடாது, உன்னுடைய மனைவியும் அழக்கூடாது அப்படின்னு அடுத்த கண்டிஷன். அதுக்கும் சரிங்கிறான். அடுத்தாப்படி ஒரு கண்டிஷன் போடுறார், அதாவது உன்னுடைய மகனும் அழக்கூடாது அப்படிங்கிறார். அதுக்கும் சரின்னு ஒத்துக்கிட்டான். இவ்வளவு நிபந்தனைகள் பேரில் தான் உன் மகனோட வலது பாகத்தை நான் ஏற்றுக்குவேன், இல்லைன்னா ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டார் அவர். உங்களோட அத்தனை நிபந்தனைகளுக்கும் கட்டுப்பட்டு நாங்கள் நடக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டான் மயூர சர்மன். உடனே மகனை கூப்பிட்டான். அவன் வந்து நின்னான். அவனை குளிப்பாட்டினான், புது ஆடைகள் போட்டு விட்டான். அதுக்கப்புறம் ஒரு ரம்பத்தை எடுத்து அறுக்க ஆரம்பித்தான். ஒரு பக்கம் அவன், இன்னொரு பக்கம் அவனுடைய மனைவி, நடுவில் அந்த பையன். அவங்க 2 பேர் கண்ணுலேயும் கண்ணீர் கொஞ்சம் கூட வரவே இல்லை. ஆனால் அந்த சின்ன பையனோட இடது கண்ணிலிருந்து மட்டும் கண்ணீர் வழிய ஆரம்பிச்சுட்டுது. இதை கிருஷ்ணர் பார்த்துட்டார். என்னோட நிபந்தனைப்படி நீங்கள் நடந்துக்கல, அதனால் உங்கள் பையனோட வலது பாகம் எனக்கு வேணாம்னு விட்டார். நாங்கள் 2 பேரும் அழலையே அப்படின்னா மயூர சர்மன். நீங்கள் அழலை சரி, ஆனால் உங்கள் பையனோட இடது கண்ணு மட்டும் அழுதுது அப்படின்னார். உடனே அந்த சின்ன பையன் என்ன சொன்னான் தெரியுமா? ஐயா, என் உடம்போட வலது பாகத்தை மட்டும்தானே பகவான் வந்து கேட்டார், வலது பாகம் பண்ணின புண்ணியத்தை இடது பாகம் பண்ணலையே அப்படின்னு நினச்சி தான் இடது கண் அழுதுகிட்டு இருக்குது அப்படின்னா. உடனே கிருஷ்ணர் கண்ணில் தண்ணி வர ஆரம்பிச்சுட்டு தான் அந்த பையனை கட்டி பிடிச்சிக்கிட்டார். அவன் பழைய மாதிரி முழுசாக ஆயிட்டான். இதுதான் பக்தியின் எல்லை அப்படின்னு விளக்கம் கொடுத்தார் ஒரு ஆன்மீக பேச்சாளர். பக்தியோட எல்லையை புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கதை. நீங்கள் உடனே பகவான் வந்து இப்படிலாம் வந்து நின்றுக்கிட்டு பையனை வெட்டி கொடு அப்படின்லாம் கேட்பாரா அப்படின்னுலாம் கற்பனை பண்ணக்கூடாது. ஆன்மீக விஷயங்களை வந்து ஆன்மீக நோக்கத்தில் புரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம். பக்தியோட எல்லைக்கே நம்மால் போக முடியலன்னாலும் ஒரு ஓரத்துக்காவது போய் சேர முடியுதா அப்படின்னு முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதுக்காக தான் இவ்வளவும். இப்போ நம்ம ஆளுங்களோட பக்தி எந்த அளவுக்கு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு வேணும்னா ஒரு உதாரணம் சொல்லலாம். ஒருத்தர் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டாராம், நான் செய்கிற வியாபாரத்தில் இன்றைக்கி 1000 ரூபாய் லாபம் கிடைச்சிதுன்னா அதில் 500 ரூபாயை உன் கோயிலுக்கு வந்து உண்டியலில் போட்டு விட்றேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டார். சொல்லிவிட்டு வியாபாரம் பண்ணார். 1000 ரூபா கிடைக்கல, 500 ரூபா தான் லாபம் கிடைச்சிது. அவர் அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு போகல. ஏங்க கிடைச்ச 500ல் பாதியை உண்டியலில் போட்டு விட்றது தானே நியாயம் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் முறைச்சி பார்க்குறார். அப்புறம் சொல்கிறார், விவரம் தெரியாமல் பேசாதீங்க, கடவுள் ஏற்கனவே அவர் பங்கு 500 ரூபாயை எடுத்துக்கிட்டு மீதி 500 ரூபாயை தான் எனக்கு கிடைக்கிறது மாதிரி பண்ணியிருக்கிறார், அதனால் இது எனக்கு சேர வேண்டிய பங்கு அப்படின்னு சொல்லிவிட்டார். இவரோட பக்தியின் எல்லை எந்த அளவில் இருக்குது பார்த்தீங்களா?